தமிழகத்துல போதைப் பொருள் விவகாரமானது நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இந்த போதைப் பொருளானது பிடிபடுது. அதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கறதையும் கண்டுபிடிச்சு அவங்களையும் கைது செய்யறாங்க. இந்த இயக்குனர் ஆடு அமீர் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள சிக்கியிருக்கா. அது குறித்து தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையினுடைய கட்டுமான பணிகள் இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்த உடனே, அந்த கட்டுமான பணிகள் ஸ்டார்ட் பண்ண உடனே இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் பயங்கரமா கதறிட்டு வராங்க. முக்கியமா பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள்லாம் பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பற்றியும் அப்புறம் தமிழக பாஜக திமுகவை நோக்கி உங்களுக்கு எல்லாம் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, சூடு சொரணை இல்லையா அப்படிங்கிற மாதிரி கடுமையா தாக்கி பேசியிருக்காங்க. ஏன் அப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ரோடியை முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். தமிழகத்துல இந்த போதைப் பொருள் விவகாரமானது நாளுக்கு நாள் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. திமுக தரப்புல இருந்து இந்த விவகாரத்தை திசை திருப்பறதுக்கு அவங்க என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்தாலும் அது பெரிய அளவுல அவங்களுக்கு பயன் அளிக்கவே இல்லை. தொடர்ந்து சோசியல் மீடியாலையும் இந்த யூடியூப் சேனல்ஸ்லயும் இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து எல்லாருமே பேசிட்டு வராங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து பெருசா அவங்க செய்திகள் போடுறதே இல்லை. தொடர்ந்து பல யூடியூப் சேனல்ஸ்ல அப்புறமா சோசியல் மீடியால ஆக்டிவா இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் தான் இந்த விவகாரம் குறித்து தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் கிட்ட கூட இந்த விஷயம் குறித்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு கனிமொழி எம்பி அவர்கள் பெருசா எதுவுமே பதில் சொல்லாம அந்த மைக்லாம் தட்டி விட்டு போயிட்டாங்க. ஜாஃபர் சாதிக் விவகாரம் வந்த உடனே தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல போதைப் பொருட்களை பிடிச்சிருக்காங்க. ரெண்டு நாள் முன்னாடி பாத்தீங்கன்னா சென்னை மற்றும் மதுரையில பல கோடி மதிப்புள்ள இந்த போதைப் பொருளை பிடிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ கடந்த ஐந்தாம் தேதி ராமேஸ்வரம்ல பிடிச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. நூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் பறிமுதல். ராமேஸ்வரம் மண்டபம் அருகே நடுக்கடலில் இலங்கைக்கு கடத்தப்பட்ட ரூபாய் நூத்தி எட்டு கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல். மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் கடலோர காவல்படை இணைந்து நடவடிக்கை. சிக்கி இருப்பது ஹசீஸ் என்று கூறப்படும் போதைப் பொருட்கள் என அதிகாரிகள் தகவல். இதுவும் பாத்தீங்கன்னா மத்திய அரசனுடைய துறை தான் கைப்பற்றியிருக்காங்க. இதே செய்தியை நம்மளுடைய தத்தி டிவி எப்படி போட்டிருக்கான்றத பாருங்க. ராமேஸ்வரத்தில் நூறு கிலோ கஞ்சா ஆயில் பறிமுதல். ராமேஸ்வரத்தில் ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான கஞ்சா ஆயிலை பறிமுதல் செய்து மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை. இதே செய்தி தான் இதுவா இல்லைன்னா இது வேற செய்தியான்னு தெரியல. ஏன்னா ஒரே நேரத்துல வந்த நியூஸ் கார்டு தான் இது. இதுல பாத்தீங்கன்னா கஞ்சா ஆயில்னு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பாத்தீங்கன்னா news Tamil twenty four into seven, அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா அசீஸ் எனப்படும் போதைப் பொருட்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வேற வேற செய்திகளா இல்லைன்னா ரெண்டும் ஒன்னா அப்படின்னு நமக்கு தெரியல. இதுல நூத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்புன்றாங்க, அதுல நூறு கிலோ கஞ்சான்னு சொல்றாங்க, புரியல. இது மட்டும் கிடையாதுங்க, போதை மாத்திரைகளையும் இப்ப ரீசெண்டா பிடிச்சிருக்காங்க, அதையும் பாருங்க.
பத்தாயிரம் போதை மாத்திரைகள் பறிமுதல். போதை மாத்திரை விற்பனை செய்த ஈரோடு நாமக்கல்லை சேர்ந்த பதினைந்து பேர் பதினைந்து பேர் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்புள்ள பத்தாயிரம் போதை மாத்திரைகள் பறிமுதல். இந்த ஜாஃபர் சாதிக் மாட்டினதுக்கு அப்புறமா நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, தமிழகத்துல பல்வேறு இடங்கள்ல இது மாதிரி போதைப் பொருட்களை பிடிச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி உண்மையிலே நம்மளுடைய அதிகாரிகள் பெரிய அளவுல வேலை பார்த்திருக்காங்க, பயங்கரமா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க, எல்லாருமே ட்ரேஸ் பண்ணி கரெக்டா பிடிச்சிருக்காங்க. யாரையும் தப்பா அரெஸ்ட் பண்ணல, தப்பா இன்வெஸ்டிகேஷன் பண்ணல. ஒவ்வொருத்தவங்களையும் தூக்கியிருப்பாங்க பாத்தீங்களா, அது எல்லாமே சரியான நபர்களா தூக்கிருக்காங்க. அவங்களுக்கு வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அக்யூரேட்டா இருந்திருக்கு, அதனாலதான் கரெக்டா போய் பிடிச்சிருக்காங்க. உண்மையிலே நாம அந்த அதிகாரிகளுக்கு பாராட்டை தெரிவிச்சே ஆகணும், உண்மையிலேயே பாராட்டை தெரிவிச்சே ஆகணும். அவங்களுடைய உயிரை பணயம் வச்சு இந்த மாதிரியான காரியத்தை செஞ்சிருக்காங்க. நம்மளுடைய எதிர்காலத்தை, நம்ம சமூகத்தினுடைய எதிர்காலத்தை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்க. இந்த போதைப் பொருள் விவகாரத்துல பெரிய தலைக்கட்டா இருக்கிறது இந்த ஜாஃபர் சாதிக் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த கடத்தல் மன்னன் தான். இவனை குறித்து இன்னொரு பகிர் தகவல் ஒண்ணு வந்திருக்கு, அதை கொஞ்சம் பாருங்க. ஜாஃபர் சாதிக்கிடம் போலி பாஸ்போர்ட், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் போலி பாஸ்போர்ட் பயன்படுத்தியதாக தகவல். போலி பாஸ்போர்ட் மூலம் ஜாஃபர் சாதிக் வெளிநாடு சென்று வந்துள்ளதை கண்டுபிடித்தது என்சிபி. என்னென்ன பெயர்களை ஜாஃபர் சாதிக் பயன்படுத்தியுள்ளார் என என்சிபி அதிகாரிகள் விசாரணை. இந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் இப்படிக்கா வச்சிருங்க. இப்ப நாம சில வருஷங்களுக்கு பின்னாடி பார்க்கலாம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பின்னாடி போய் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த போலி பாஸ்போர்ட் குறித்து ஒரு தகவலை சொல்லியிருப்பாரு, பிரஸ் மீட்ல பேசியிருப்பாரு. அதை கொஞ்சம் தயவு செய்து பாருங்க.
இத்தனை நாளா ஒன்னு ரெண்டு பத்து இந்த மாதிரி தான் ஃபேக் பாஸ்போர்ட் பார்த்துக்கோமே தவிர இருநூறு நாம் எங்கேயும் பார்த்தது இல்லை. ஒரே போலீஸ் ஸ்டேஷன்ல எழுபத்தி ரெண்டு பார்த்தது இல்லை. ஒரு நகரத்துல இது இந்தியாவிலேயே ரெக்கார்டா இருக்கலாம், இருநூறு ஃபேக் பாஸ்போர்ட் என்பது ரெக்கார்டா இருக்கு. இப்ப இதுல சென்னைக்கு தொடர்பு இருக்குன்னு நாங்க சொல்றோம். அந்த அட்ரஸ் இருக்கு, அந்த கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன்ல அது ஒரு கம்ப்ளைண்டா ஒரு சிஎஸ்ஆர் காப்பி எடுத்து வச்சிருக்காங்களோ தவிர செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேஸ் போட்டதுக்கு அப்புறம் எதற்காக அந்த நிறுவனம் மூடப்பட்டதுன்னு இன்னும் அந்த என்கொயரி ஆபீசர் என்கொயரி பண்ணல. இத்தனை நாளா அவங்க சுத்தி சுத்தி வர்றது மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு லோ ஹேங்கிங் ஃப்ரூட், அந்த போலீஸ் ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் வீட்டுக்கே போகாம நான் என்கொயரி பண்ணிட்டேன், வீட்டு அட்ரஸ் இருக்குன்னு கையெழுத்து போட்ட ஒரு ஆளு, இவங்க மேலதான் ஆக்ஷன் எடுத்திருக்காங்களோ தவிர இந்த ஃபுல் கான்ஸ்பிரசி சென்னைக்கும் மதுரைக்கு இருக்கக்கூடிய லிங்க் அவங்க எடுக்கல. அதுவும் உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தி அவர்கள் டெத்திலிருந்து எத்தனை சமூக விரோதிகள் குறிப்பாக இலங்கையை பயன்படுத்தி வேற நாடு பாகிஸ்தான் ஐஎஸ்ஐலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருவதற்கு இலங்கை என்பது கான்ட்ரிபியூட் பிளேஸா இருக்கு. ஈஸ்டர் பாம்பிங்ல தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் சம்பந்தம் இருக்கு. பாம் வந்து நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய சில பகுதியை சொல்லியிருக்காங்க, என்ஐஏ என்கொயரியில வந்திருக்கு, இங்க வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. ஈஸ்டர் பாம்பிங்க்கு அப்புறம் இரண்டு மூன்று இஸ்லாமிய மக்களை இங்கிருந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும் பொழுது இதை வந்து கிடப்புல போட்டு வைத்திருப்பதற்கு காரணம் என்ன? யாரை காப்பாற்றுவதற்காக?
இந்த ஏடிஜிபி இன்ட் அவர்களே இந்த நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சர் அவர்கள் பதவிக்கு வந்து ஒரு வருட காலம் ஆனதுக்கு கூட இவ்வளவு பெரிய சென்சிட்டிவான கேஸுக்கு ஏன் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் கொடுக்காம வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஓவரால் அலிகேஷன்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசியிருக்காரு. இன்னும் டீட்டெயிலாவே நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ தமிழகத்துடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் இந்த விஷயம் குறித்து ஏற்கனவே பேசியிருக்காரு. அது குறித்து ஆளுநர் தரப்புல இருந்து ஒரு நியூஸ் கார்டையும் போட்டிருந்தாங்க. நாங்க அப்பவே இந்த விஷயம் குறித்து பேசியிருந்தோம் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்களேன். அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ், ஓகேங்களா? அப்புறம் என்சிபியுடைய சென்னை ஜோனல் ஆபீசர் திரு அரவிந்தன் அவர்களும் ஐபிஎஸ். இவங்க ரெண்டு பேருமே ஒரே பேட்ச்மேட்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆர் என் ரவி அவர்கள், இவர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமான பெரிய பதவிகளை இருக்கக்கூடிய இவங்க எல்லாருமே தமிழகத்துல வந்திருக்காங்கன்னா, தமிழகத்துல ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்கன்னா சும்மா அவங்க அரசியல் பண்றதுக்காக மட்டும் கிடையாது, இங்க நடக்கக்கூடிய பல்வேறு தேச விரோத செயல்களை கட்டுப்படுத்துறதுக்கும் இதே மாதிரி தவறுகளை செய்யறவங்களை தட்டி தூக்குறதுக்கும் தான். தயவு செய்து அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஜாஃபர் சாதிக்கினுடைய உறவினர், நண்பர், தோழர் அப்படின்னு பல்வேறு முகங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆடு அமீர் இருக்கா இல்லையா, இயக்குனர் ஆடு அமீர், அவனுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பெரிய சிக்கல் ஒண்ணு உருவாயிருக்கு. அவனுக்கு ஒரு பெரிய ஆப் ஒண்ணு வச்சிருக்காங்க. இத பாருங்க. அமீருக்கு என்சிபி விரைவில் சம்மன். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கு நண்பர் அமீருக்கு விரைவில் என்சிபி சம்மன். ஜாஃபர் சாதிக் தொடர்ந்து தலைமறைவாக உள்ள நிலையில் இயக்குனர் அமீரை விசாரிக்க திட்டம். ஜாஃபர் சாதிக்கு நிறுவனம் ஒன்றில் இயக்குனர் அமீர் பங்குதாரராக இருந்துள்ளார். அதாவது பார்ட்னரா இருந்திருக்கான், அதனால அவனுக்கு சம்மன் கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி என்சிபி சொல்லியிருக்காங்க. ஆஹ் சொல்ல மறந்துட்டேன், நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் இந்த என்ஐஏ ரைடு குறித்துலாம் சொல்லியிருப்பாரு பாத்தீங்களா. இப்ப ராமேஸ்வரம் கஃபேல ஒரு பாம்பிளாஸ்ட் ஒன்று நடந்தது. அதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப ரைடுகள் நடந்துட்டு இருக்கு. என்ஐஏ தொடர்ந்து ரைடுகள் நடத்துறாங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஜாஃபர் சாதிக்கின் மீது இப்ப ரீசெண்டா இன்னொரு அலிகேஷன் ஒண்ணு வந்திருக்கு. இவ இந்த ஜாஃபர் சாதிக் இருக்கா இல்லையா, இவ இந்த பயங்கரவாத செயல்களை ஈடுபடுறவங்களுக்கு காசு கொடுத்துருக்கானா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல விசாரணையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அது குறித்து நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இந்த விவகாரங்கள் இப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கும்போது தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் பாருங்க. போதைப் பொருளை தடுப்பதில் முழு கவனம். குஜராத்தில் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுக்க தமிழ்நாடு அரசு முழு கவனம் செலுத்தி வருகிறது. பாஜகவை சேர்ந்த பதினான்கு பேரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். எய்ம்ஸ் பணிகள் தொடங்குவது என்பது தேர்தலுக்கான கண் துடைப்பு. தேர்தலுக்கு தேர்தல் எய்ம்ஸ் வரும், தேர்தலுக்கு பின் எய்ம்ஸ் போய்விடும். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் இவர் இப்போ சொல்லியிருக்காரு இல்லையா, இதை மட்டும் நம்ம அப்படியே டீகோட் பண்ணலாம். குஜராத்ல இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஓகேங்களா? தமிழகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து கேள்வி கேட்டோம்னா நேரடியாக குஜராத்துக்கு போயிடுறாங்க. இதுல பாருங்க, பாஜகவை சேர்ந்த பதினான்கு பேரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா. அந்த பதினான்கு பேரை கைது செஞ்சது தமிழக காவல்துறையா?
கிடையாது. மத்திய அரசு தான் அந்த பதினான்கு பேரை கைது செஞ்சிருக்காங்க. அவங்க பாஜக காரங்க அப்படிங்கிறதுனால அவங்கள கைது செய்யாமலாம் ஒண்ணும் கிடையாது. கைது செஞ்சு உள்ள வச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை கண்டிப்பா கிடைக்கும். ஆனா திமுக இருந்த முன்னாள் நிர்வாகி, இந்த என்ஆர்ஐ நிர்வாகி இத மாதிரியான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. அது குறித்து கேள்வி கேட்டா அதுக்கான பதில்களை சொல்லாம தொடர்ந்து பல திமுகவினர் என்ன சொல்றாங்க, அவரை நாங்க கட்சி விட்டு தூக்கிட்டோம், இது மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம், நிரந்தரமா கட்சி விட்டு தூக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை விட்டா பாஜகவை குறித்தும் குஜராத்தை குறித்தும் மகாராஷ்டிராவை குறித்தும் அது குறித்து தான் பேசிட்டு வராங்க, கோலி மூடிட்டு தான் இருக்காங்க. ஆனா கேட்ட கேள்விக்கு சரியான பதில்கள் யாரும் சொல்றதே இல்லை. அண்ட் ஆல்சோ இதுல எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்தும் பேசியிருக்காரு. அதை பற்றி நம்ம அடுத்து பார்க்கலாம். தேர்தல் வரும்போது எய்ம்ஸ் வரும், தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா எய்ம்ஸ் போயிடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி கட்டின எய்ம்ஸ் அப்படியே அடியோடு எடுத்துட்டு போயிட்டு வேற மாநில வச்சிட போறாங்களா? இல்ல, அரசியலுக்காக எதுக்கு இத மாதிரிலாம் பேசுறாங்கன்னு தான் தெரியல. அடுத்ததாக மதுரை எய்ம்ஸ் மற்றும் மதுரை மருத்துவக் கல்லூரிக்கான கட்டுமான பணிகளை மத்திய அரசு ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானத்திற்கான பணிகள் தொடங்கின. அடிக்கல் நாட்டிய ஐந்து ஆண்டுகளுக்கு பின் தோப்பூரில் எய்ம்ஸ் கட்டுமான பணியை தொடங்கியது எல் என் டி நிறுவனம். கீழ்த்தளம், தரைத்தளம் மற்றும் பத்து தளங்களுடன் எட்நூத்தி எழுபது படுக்கை வசதிகளுடன் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. முப்பத்தி மூன்று மாதங்களில் மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை முடிக்க திட்டமிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மதுரை எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டினார். மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி தொடக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கொரோனா, ஓகேங்களா? கொரோனா அது நம்ம தமிழகத்தை மட்டும் கிடையாது, இந்தியாவை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சது. அந்த நேரத்துலதான் இதை மாதிரியான பல விஷயங்களுக்கு இடையூறுகள் ஏற்பட்டது. ஆனா அது எதுவுமே கருத்துல எடுத்துக்காம இது மாதிரி ஏமாத்துறாங்க, இது தேர்தலுக்கான கண் துடைப்பு நாடகம் அப்படிங்கிற மாதிரி இங்க உள்ள எதிர்கட்சிகள் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இப்போ இந்த மதுரை எய்ம்ஸுக்கான கட்டுமான பணிகள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இல்லையா? சோ இதை பார்த்த உடனே எப்போதும் போல இங்க இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து நெகட்டிவான விஷயங்கள் தான் பேசிட்டு வராங்க. இது தேர்தலுக்கான ஏமாற்று வேலை, பாஜக எப்பவுமே தமிழர்களை ஏமாற்றும், இத மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடிய மத்திய அரசை நாங்க எப்பவுமே நம்ப மாட்டோம் அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. ஏங்க, கட்டடம் கட்டுற வேலையை ஆரம்பிக்கலன்னா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இவங்க இன்னும் கட்டடமே கட்டல அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இது நாடகம், மத்திய அரசு நாடகம் ஆடுகிறது, பாஜக நாடகம் ஆடுகிறது, தமிழர்களை ஏமாற்றுகிறதுன்னு சொல்றீங்க. தயவு செய்து ஏதாச்சும் ஒரு பக்கம் உருட்டுங்க, ஒண்ணு அந்த பக்கம் உருட்டுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் உருட்டுங்க. ரெண்டு சைடு இப்படி உருட்டினீங்கன்னா மக்கள் உங்களை நம்புவாங்களா? நீங்களே சொல்லுங்க, மக்கள் உங்களை நம்புவாங்களா? இது குறித்து Madurai D M K M P sorry sorry Madurai communist M P Thiru Venkatesan அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. மக்களவை தேர்தலுக்காகவே மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகளை துவங்குகிறது ஒன்றிய அரசு. பல திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக மூன்று முறை தமிழ்நாடு வந்த பிரதமர் மதுரை எய்ம்ஸ் பணிகளை துவக்கி வைக்காததற்கான காரணம் என்ன? இது தேர்தல் நேர கண்துடைப்பு நாடகம், மக்களை ஏமாற்றும் நடவடிக்கை. எய்ம்ஸ் மதுரை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திமுக எம்பி இல்ல இல்ல கம்யூனிஸ்ட் எம்பி திரு வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. திரு வெங்கடேசன் அவர்களுடைய இந்த ஒரு அவதூறு கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில தமிழக பாஜகவை சேர்ந்த ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. சொத்து சேர்ப்பதில் தான் பினாமி உண்டு என்பது இல்லை, சொந்தம் கொண்டாடுவதிலும் பினாமி உண்டு. அப்படி பினாமி எம்பி தான் சு வெங்கடேசன். விருதுநகர் எம்பி செய்ய வேண்டியதை மதுரை எம்பி செய்து கொண்டிருக்கிறார். எய்ம்ஸ் விருதுநகர் நாடாளுமன்ற தோழரே மாணிக் தாக்கூர் எங்கே, அவரை கண்டா வர சொல் அப்படிங்கிற மாதிரி திரு ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடைசியாக தமிழக பாஜக திமுகவை கடுமையா தாக்கி ஒரு பதிவு போட்டிருக்காங்க சொன்னாலே அதுதான் பார்க்க போறோம். அப்படி என்ன விஷயத்த திமுக செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதுக்கு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி தமிழக பாஜக எப்படியெல்லாம் கடுமையா தாக்கி பேசியிருக்கு திமுகவை அப்படிங்கிறத பாருங்க. வெக்கம், மானம், சூடு மற்றும் சொரணை இவை அனைத்தும் என்ன விலை என்று கேட்கும் உளுத்து போன, எப்படி உளுத்து போன இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இந்திய மக்களின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கனவு திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டதே ஜல்ஜீவன் மிஷன். ஆனால் பிறரின் உழைப்பை சுரண்டி அதன் மூலம் வயிறு வளர்க்கும் இந்த திராவிட மாடல் அரசானது நமது பிரதமரின் கனவு திட்டத்திலும் வழக்கம் போல தங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்ட முயலும் ஈன செயலை தமிழக பாஜக கண்டிக்கின்றது. நமது பிரதமரின் கனவு திட்டத்திலும் வழக்கம் போல தங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்ட முயலும் ஈன செயலை தமிழக பாஜக கண்டிக்கின்றது. இப்படியே இன்னும் எத்தனை காலம்தான் மக்களை ஏமாற்றி பிழைப்பீர்கள் அறிவாலயம் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக ரொம்ப ஆக்ரோஷமாவே இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. திமுக அரசு ஒரு ஸ்டிக்கர் அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து தமிழக பாஜகவினர் மற்றும் நம்முடைய மோடி அவர்களே சொல்லியிருக்காரு. மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டங்களுக்கும் ஏதோ இவங்களாவே இவங்களுடைய சொந்த முயற்சியில இந்த திட்டங்கள் கொண்டு வர மாதிரி ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. அப்படி ரீசெண்டா திமுக ஓட்டின ஸ்டிக்கர் தான் இந்த ஸ்டிக்கரு. தமிழக பாஜக எதனால இவ்வளவு கடுமையா திமுகவை தாக்கி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத இப்ப பாருங்க. வீடுதோறும் குடிநீர் ஜல்ஜீவன் இயக்கம், நாள்தோறும் நபர் ஒருவருக்கு ஐம்பத்தைந்து லிட்டர் தரமான குடிநீர் வழங்கிடுதல், ஊராட்சியில் உள்ள வீடுகள், பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்பு மூலம் குடிநீர் வழங்குதலை உறுதி செய்தல், ஊராட்சியில் நிலையான குடிநீர் ஆதாரங்களை உருவாக்குதல், நீர் ஆதாரங்களை மேம்படுத்துதல், அதனை நீண்ட காலத்திற்கு செயல்பட வைத்தல். இது எல்லாமே மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். அதாவது அந்த திட்டத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள். இதுக்குதான் நம்முடைய திமுக சூப்பரா ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதுக்குதான் பாஜக பாத்தீங்கன்னா நமது பிரதமரின் கனவு திட்டத்திலும் வழக்கம் போல தங்களுடைய ஸ்டிக்கரை ஒட்ட முயலும் ஈன செயலை தமிழக பாஜக கண்டிக்கின்றது அப்படின்னு சொல்லி வெக்கம், மானம், சூடு மற்றும் சொரணை இவை அனைத்தும் என்ன விலை என்று கேட்கும் உளுத்து போன இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தமிழக பாஜக சொன்ன உடனே எப்போதும் போல இந்த இருநூறு ரூபாய் ஊப்பிக்கள் என்ன பண்ணுவாங்க, உருண்டு புரண்டு கதறுவாங்க. பாஜக போட்ட இந்த ஒரு டிவிட்டு கீழே வந்து அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. வேற என்னத்தா பண்ணுவாங்க? உருப்படியா ஏதாச்சும் பதில் பேசுறாங்களா? இல்ல, உருப்படியா ஒரு பதிலும் பேசல. வெறும் கெட்ட வார்த்தையில தான் பேசிட்டு வராங்க, கெட்ட வார்த்தையில தான் திட்டுறாங்களே தவிர உருப்படியான பதில் இவங்க சொல்லவே இல்லை. எதுக்கு இவ்வளவு மோசமா இந்த ஊப்பிக்கள் நடந்துக்கிறாங்கன்னு தான் புரிய மாட்டேங்குது. கேள்வி கேட்டாலோ எதிரான குற்றச்சாட்டுகள் யாராச்சும் வச்சாலோ உடனே அவங்கள அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. பதில் தெரிஞ்சா பதில் சொல்லணும், இல்லைன்னா அதை கடந்து போயிடணும். அதை விட்டு எதுக்கு இப்படி மோசமா அசிங்க அசிங்கமா பேசிட்டு வரீங்க? பதில் தெரியலன்னா அமைதியா போயிட்டீங்கன்னா அதை யாரும் பெருசா கண்டுக்கவே போறதில்ல. ஆனா இவங்க பதில் தெரியல, பதில் தெரியலனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு எதிராக பேசுவேன்டா, அசிங்க அசிங்கமா பேசுவேன்டா சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து கேவலமா பேசிட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே எப்பதான் இவங்க கைவிட போறாங்கன்னு தெரியல. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.